வணக்கம், முனைவர் சண்முகவேல். செங்கல்பட்டு அருகே உள்ள ஒரு மதுபான கடையில் மது பிரியர்கள் அங்கே மது வாங்க சென்றபோது ஒரு பாட்டில் வீதம் 10 ரூபாய் அதிகமாக கூடுதலாக விற்பனை செய்ததை கண்டித்த போது அந்த மது பிரியர்கள் அவர்களிடம் முறையிட்ட போது அங்கே குறுக்கே வந்த காவல்துறைகள் அவர்களை இழிவாக பேசி அவர்களை இன்னல் படுத்தி அவர்களை தாக்கியது குற்றம். ஏன் என்று சொன்னால், அரசாணை பிறப்பித்த பிறகு ஒரு பாட்டில் வீதம் 10 ரூபாய் வாங்குவது குற்றம் என்ற பிறகும் அவர்கள் விற்பனை செய்வது குற்றம். அந்த குற்றத்தை காவல்துறை தடுக்காவிடில் இருந்தாலும் ஒரு மது பிரியர்களை இப்படி தாக்குவது குற்றம்.
என்னண்ணா? என்ன?
வந்த வேகத்துல மாமன் வரனா தட்டு 200 கீ வந்து போச்சுனா வேகம் வந்து போறான் அவரு.
யாரு? யாரு இவரு தானா?
அடி எனக்கு கீ வந்துச்சு.
அவர் உழைச்சி வராரு.
ஜல்லி போட்டு வர்றாரு.
ஜல்லி போட்டு வராரா?
நீ வந்த வேகத்துல என் காசு 200 வந்துச்சு.
இப்ப நீ வந்து வண்டி பிடிச்ச என்னென்ன பேசுறாங்க எல்லாம் வச்சிருக்கோம், எல்லாருமே வச்சிருக்கோம், எல்லாமே வச்சிருக்கோம். சரி, 10 ரூபா வாங்கின கேட்டியா? 10 ரூபா வாங்க கூட சொன்னாங்கல்ல, 10 ரூபா வாங்க கூட சொன்னாங்கல்ல. நீ பண்ணத எவ்வளவு பணம் வாங்கின நீ? எவ்வளவு பணம் வாங்கின நீ? இப்ப நீ பணம் வாங்கின, நீ பணம் வாங்கின பார்க்காரங்கிட்ட. நீ ஏன் பணம் வாங்கின? அவங்க கேஸ் கேஸா இல்ல? அவங்க கேஸ் கேஸா இல்ல? அவங்க கேஸ் கேஸா இருக்கு. அப்ப எப்படி நீ இந்த இடத்துல இவ்வளவு நேரம் என்ன பண்ணிருந்த? இவ்வளவு நேரம் உனக்கு என்ன வேலை? நீ எவ்வளவு பேசணுன்றத நாங்க பார்த்தோம். நீ எவ்வளவு நேரம் பேச உன்னை பார்த்துன்னு தான் இருக்கோம். நீ இவ்வளவு நேரம் என்ன பண்ணிருந்தேன்னு எங்களுக்கு சொல்ல முடிஞ்சா? எவ்வளவு கேஸ் கேஸா என்ன பண்ணா?
நான் ஏன் சார் பண்ணேன்?
பாவம், என்ன பண்ண?
நான் என்ன பண்ண? என்ன பண்ண?
நீ எவ்வளவு பணம் வாங்கின? நீ எவ்வளவு பணம் வாங்கின? உனக்கு என்ன ஒயின் ஷாப் உனக்கு ஒயின் ஷாப்புக்குள்ள என்ன வேலை?
எனக்கு சம்பளம்
உனக்கு ஒயின் ஷாப்புக்குள்ள ஒயின் ஷாப்புக்குள்ள இந்த பார் என்ன பார் இருக்கா இங்க?
வேலை இல்ல.
செங்கல்பட்டு நகரில் உள்ள அரசு மதுபான கடையில் ஒரு பாட்டிலுக்கு கூடுதலாக 10 ரூபாய் வாங்குவதாக ஒரு மதுப்பிரியர் புகார் கூறினார். கூடுதல் பணம் வாங்கக்கூடாது என அரசு உத்தரவிட்டும் வாங்குகிறார்கள் என கடைமுன் நின்று அவர் மனக்குமறலை வெளிப்படுத்தினார். அங்கு வந்த சப் இன்ஸ்பெக்டர் அந்த நபரை கண்மூடித்தனமாக தாக்கி விரட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
வண்டி எடுத்து போறேன்.
கூடுதல் விலைக்கு விற்கும் டாஸ்மாக் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் மது வாங்கும் நபர்களை போலீஸ் அடித்து உதைப்பது அராஜகம் என மது பிரியர்கள் புலம்பியபடி சென்றனர்.
உங்களை பெரிய ஆளுங்க தான் உங்க ஏறி போகுது. 100 போனோடனே உட்காந்து கேட்குறீங்க, 140 ரூபா கொடுங்கண்ணே. 10 ரூபா நான் சும்மா வருதா? வந்தோடனே போய் கேட்குறீங்க 140 ரூபா கொடுங்கண்ணே. அவன் தான் சொல்லிட்டானா 10 ரூபா வாங்கக்கூடாதுன்னு. உங்களை மாதிரி ஆள் இருந்தாலும் அவ்வளவுதான், நாடே குட்டிச்சுடா படம். நாங்க கஷ்டப்பட்டு எத்தனை வந்தா இவங்க சமைச்சு போட்டுக்கா 10 ரூபா. ஒரு நாளைக்கு 10 10 ரூபா வாங்கினா எவ்வளவு போச்சா?
10 ரூபா அதிகமாக்கிறாங்களா?
பத்து பத்து ரூபா வாங்கினா என் வீட்டு துட்டு வர்றதா?
ஒரு ஆள் கேட்கறது எல்லாமே பொதுல கேட்டா அது நியாயமானது. இவர் கேட்கறாரு, நீ ஏன்பா அதை கேட்கணும்னு இன்னொரு ஆள் கேட்கறாங்க. யோ, அவரே வாங்கி போறாரு.
அவனை கேட்டா வாங்கத்தான் செய்வேன்னுக்கிறான்.